அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. வாங்க, நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைபர் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து பாருங்கள். புது புது தகவல்கள் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏன் பூஜை செய்யணும், எதற்கு பூஜை செய்யணுங்கிறத பற்றி பார்க்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதீத சக்தி உண்டு. அந்த நேரத்திற்கு நம்ம எதை கேட்டாலும் அந்த இறைவன் நம்ம நமக்கு கொடுத்து விடுவாராம். இதை பற்றி அப்புறம் பா சொல்கிறேன். இறைவனை வழிபடுவதற்கு நேரமும் காலமும் இல்லை. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் வழிபடலாம். எப்பொழுது வேண்டுமானாலும் வழிபடலாம். எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் வழிபடலாம். ஆனால் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு ஒரு ஸ்பெஷல் சக்தி உண்டு. இந்த நேரத்திற்கு எந்த ஒரு தோஷமும் கிடையாது. அதிகாலை நேரத்தில் தான் தேவர்கள் உலா வருவார்கள். அந்த நேரத்தில் நாம் பாசிட்டிவாக எதை கேட்டாலும் அதை அவர் கொடுத்து விட்டு போயிடுவார்களாம். அது நமக்கு நம்பிக்கை ஊட்டும். அது நடக்கும் நம்பிக்கையுடன் செய்யுங்க. மறுபடியும் சொல்கிறேன், அந்த டைமில் நெகட்டிவாக தாட்ஸாக எதுவுமே நினைக்கக்கூடாது. நாம் பாசிட்டிவாக மட்டும்தான் நினைக்கணும். எப்படின்னா, ஒரு பொருள் வாங்குகிறோம், ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா அது நடந்ததாகவே நாம் நினைத்து அதை செய்யணும். பெண்கள் கண்ணீர் கண்களில் கண்ணீர் வரக்கூடாது. அந்த டைமில் எதையும் நாம் அடுத்தவங்கள பற்றி குறை கூறுவது போலவும் நாம் தெய்வத்திடம் கேட்கக்கூடாது. இது மாதிரி நெகட்டிவாக எதுவுமே யோசிக்காமல் நமக்கு என்ன வேணுமோ அதை பாசிட்டிவாக திங்க் பண்ணி நீங்கள் இறைவன்கிட்ட கேளுங்க. நல்லதே நடக்கும், நன்மையே நடக்கும். நீங்கள் இது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து இந்த மாதிரி ஒரு பூஜையை செய்து பாருங்கள். நீங்கள் எதை கேட்டாலும் இறைவன் அள்ளி அள்ளி கொடுப்பார். இப்பொழுது சிலைகளுக்கு நாம் அபிஷேகங்கள் செய்துக்கலாம். முருகன் சிலைக்கும் வேலுக்கும் அபிஷேகம் செய்வதை பற்றி பார்க்கலாம். பொதுவாக ஆலயத்தில் இருக்கும் சிலைகளுக்கு தினமும் அபிஷேகம் செய்வார்கள். எதுக்குன்னா இப்படி செய் செய்தால்தான் அந்த சிலைகளுக்கு சக்தி இருக்கும், ஈர்ப்புத்தன்மையும் அதிகமாக உண்டாகும். அதுபோல தான் நம்ம வீட்டில் வச்சிருக்கும் சிலைகளுக்கும் இது போல அபிஷேகம் செய்து செய்து வர சிலைகளுக்கு சக்தி உண்டாகும். கல் சிலையாக இருந்தாலும் சரி, உலோக சிலையாக இருந்தாலும் சரி, அதுக்கு நாம் தினமும் அபிஷேகம் செய்வ செய்யணும். ஆனால் பெண்கள் இப்படி கடைபிடிக்க முடியாது. அதுக்கு தான் வாரத்தில் ஒரு நாள், இல்லைன்னா சஷ்டி, கிருத்திகை, இப்படி வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, செவ்வாய்க்கிழமை, இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் கூட அபிஷேகம் செய்யலாம். மாதத்தில் ஒரு முறையாவது நாம் சிலைகளுக்கு முறையாக அபிஷேகம் செய்து செய்தால்தான் அந்த சிலைகளுக்கு சக்திகள் உண்டாகும். உயிரோட்டங்களோட நமக்கு எல்லா அருளும் கொடுப்பார்கள். நான் ஐந்து பொருள்களை வைத்து அபிஷேகம் செய்தேன். சந்தனம், மஞ்சள், குங்குமம், திருநீறு, பால், இது போல் ஐந்து பொருள்களால் சிம்பிளாக அபிஷேகம் செய்து முடிச்சிட்டேன். வேலுக்கும் சிலைக்கும் அபிஷேகம் செய்து முடிச்சிட்டு அவர்களை நான் மனையில் உட்கார வச்சிட்டேன். அதுபோல் நீங்களும் சிலைகள் இருந்தால் இது மாதிரி அபிஷேகம் செய்துக்கங்க. நாம் வீட்டில் இந்த மாதிரியெல்லாம் பூஜைகள் செய்ய செய்ய நமக்கு நிறைய பாசிட்டிவாக எல்லாமே நடக்கும். யார் எது செய்தாலும் அது நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. நீங்கள் இது போல் செய்து வாங்க. இன்று செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால இறைவனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி ஆறு வெற்றிலையில் ஒரே நேரத்தில் நான் ஆறு விளக்கேற்றி அந்த இறைவனை மனதார வணங்கினேன். அதுபோல் நீங்களும் செய்து வாங்க. முருகப்பெருமான் அருளால் எல்லா அருளும் பெற்று நலமுடன் வாழ்வீங்க. இப்போ வேல்மாறல் படித்து நான் இந்த பூஜையை நிறைவு செய்கிறேன். வேல்மாறல் படித்தேன். படித்து முடிச்சிட்டு இந்த பூஜையை நிறைவு செஞ்சுட்டு தீபாராதனை காட்டி, கற்பூர ஆராதனை காட்டி, தூபாராதனை காட்டி ஐயனுக்கு நாம் வழிபாட்டை முடிச்சிட்டோம். முடிச்சிட்டு நமக்கு என்ன வேண்டுதல் வேணுமோ, குழந்தை இல்லையா, வீடு கட்டணுமா, குழந்தைகள் படிப்புக்கா, இல்லை உங்களுக்கு செல்வங்கள் சேரணுமா, என்ன வேணும், கடன் பிரச்சனையா, இது போல் உங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் இறைவன்கிட்ட மனதார மனமுருகி வேண்டி நீங்கள் கேட்கும்போது உண்மையாக தெய்வத்திற்கு உண்மையாகவும் மனதிற்கு நேர்மையாகவும் நாம் எந்த காரியத்தை செய்தாலும் அது நிச்சயமாக நிறைவேறும். நீங்கள் இது போல் செய்து வாங்க. நீங்கள் யாரெல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவிங்க. பாய்.